வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பஜாஜ் CT 100 பெட்ரோல்லையும் ஹைப்ரிட் எலக்ட்ரிக்கல்லையும் ஓடுற மாதிரி செட் பண்ணியிருக்கு. ட்ரம் பிரேக் என்ன reverse forward 3 speed option, reverse option, இதுதான் மெயின் ஆன் ஆஃப். ஒரு டிஜிட்டல், இது சாவி ஆன் பண்ணுறது. பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கலில் ரன் பண்ணணும் அப்படின்னா
ஆ சரி.
கீ ஆன் பண்ணிவிட்டு இது ஆன் பண்ணிங்கன்னா டிஜிட்டலாக வோல்டேஜ் காட்டும், அவ்வளோதான். இப்போ உடனே எக்ஸிலேட்டர் கொடுத்தா வீல் ரன்னிங் ஆகாது. அதுக்கு பொதுவாக ஒன் டைம் இந்த மாதிரி கிளச் பண்ணி விட்டிங்கன்னா ஆன் ஆயிரும். ஒருக்கா எரிஞ்சிச்சுன்னா இப்போ த்ராட்டில் கொடுத்தா பார்த்தீங்கன்னா இ பைக்காக ஓடும்போது வழக்கம் போல் கியர் லாக் பண்ணுறதுக்காக கியர் லாக் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி கியர் விழுவாது. ஹைப்ரிட் இ பைக் ஒரு ட்ரையல் பார்த்துடலாம். இந்த வீடியோவுக்குள்ளே எப்படி செய்கிறதுங்கிறதும் போட்டிருக்கேன், என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கிறதுங்கிறதையும் போட்டிருக்கேன், பட்ஜெட்டும் போட்டிருக்கிறேன்.
புதுசாக போட்டுதா பேட்ரி?
ஆமாங்கண்ணா. இதுக்கான செலவை ஆரம்பத்திலேயே சொல்லிடலாம். வீடியோட கடைசி வரைக்கும் போக வேண்டியதில்லை. விருப்பம் இருந்தால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பெட்ரோலில் ரன் ஆகும்போது ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீடில் ஓடும்போது சார்ஜர் வசதியும் செஞ்சுருக்குது. 2000 வாட்ஸ் ஹப் மோட்டர் யூஸ் பண்ணியிருக்கு. ட்ரம் பிரேக் டைப்பு. இதுக்கு முன்னாடி 1500 வாட்ஸு அலாய் வீல் யூஸ் பண்ணியிருந்தது. இந்த வீல் 2000 வாட்ஸ். அதை விட டார்க்கு நல்லாவே இருக்கும்.
போன டைம் டிஸ்க் பிரேக் யூஸ் பண்ணியிருந்தது, இந்த டைம் ட்ரம் பிரேக்காக இருந்ததுனால இபிஎஸ் சிஸ்டம் கண்ட்ரோலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் ஃபார்வேர்டு, ரிவர்ஸு, 3 ஸ்பீட் ஆப்ஷன் அப்படின்ட்டு வழக்கமாக வர்ற ஆப்ஷனுக்கு மேலே உங்களுக்கு இபிஎஸ் பிரேக் சிஸ்டம் ஒன்று வந்திருக்குது. இது சடனாக கொஞ்சம் பிரேக் நிற்கிறதுக்கு யூஸ் ஆகுது. 17 இன்ச்சு ஹப் மோட்டர் யூஸ் பண்ணியிருக்குதுங்க. பேட்ரி லித்தியம் அயனுக்கு பொதுவாக லித்தியம் பெரோபாஸ்பேட்டு பேட்ரி யூஸ் பண்ணியிருக்குது. ரிவர்ஸுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா பட்டன் மட்டும் இருந்துச்சு. அது தெரியாதனமாக ஆன் ஆயிடுச்சுன்னா வண்டி ரன்னிங்கில் வண்டி ஸ்லோவாயிடுது. அதுக்கு பொதுவாக இப்போ ப்ரெஸ் பட்டன் மாதிரி கொடுத்தாச்சு. ஸோ அதை அமுத்தி பிடிச்சிக்கிட்டு த்ராட்டில் கொடுத்தா மட்டும் ரிவர்ஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ஸ்பீடு லிமிட் கண்ட்ரோலும் வந்துடுது இதில் ரிவர்ஸில். அதனால் சடனாக இழுத்து விடாது, எந்த ப்ராப்ளம் வர்றதில்லை. பேட்ரி பாக்ஸ் உள்ள கண்ட்ரோலர் வைக்கிறதுக்கு வண்டியோட இதை எல்லாமே டிஸ்மேண்டில் பண்ணியாச்சு. உங்களுக்கு டிஜிட்டல் மீட்ரு ஒன்று வச்சாச்சு, பர்சன்டேஜ் காட்டுற மாதிரி.
இன்ஜினோட செக்ஷனில் நம்ம எதுவுமே கை வைக்க போகிறதில்ல, வெறும் வீல் மட்டும்தான் மாட்ட போகிறோம்.
இந்த வண்டி 42 வோல்டேஜ் கொடுத்தீங்கனாலும் ஓடும், எங்கேயாச்சும் ரெக்கவர் பண்ணி எடுத்து வர்றதுக்கு யூஸ் ஆகும். 60 வோல்ட்டு, 72 வோல்ட்டு 3 பேட்டரியில் எது போட்டிங்கனாலும் ஒர்க் ஆகும். அது மாதிரி அப்டேட் பண்ணியிருக்குது. ஒரு 60 வோல்ட்டு பேட்டரியில் டெமோ பார்த்தாச்சு, அதில் செட் பண்ணியிருக்குது. அப்பப்போ டெமோ பார்த்து முடிச்சுட்டு செயின் அலைன்மெண்ட்டை செட் பண்ணிட்டா சரி. ஓரளவுக்கு உங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. நான் அடுத்து ஒரு டெஸ்ட் ட்ரைவ் போகலான்ட்டு 60 வோல்ட் பேட்ரி மட்டும் பழசு ஒன்று எடுத்து வச்சு இப்போ ரெடி, கிளம்பிடலாம். ஓகேங்க, டெஸ்ட் ட்ரைவ் ஒரு டைம் ரெண்டு டைம்லாம் இல்லை, 6-7 தாட்டி டெஸ்ட் ட்ரைவ் போய்ட்டு வந்துடலாம். உங்களுக்கு ஸ்பீட் லிமிட் பார்த்துக்குங்க. இது வந்து 72 வோல்டேஜ் பேட்ரி வச்சு ஒரு டெஸ்ட் ட்ரைவு, 60 வச்சு ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணியாச்சு, 48 வோல்ட்டை வச்சும் ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணியாச்சு. இதனோட கம்பேரிசன் ஸ்பீடுலேயும் இருக்கும், மைலேஜ்லேயும் இருக்கும். பேட்ரி லித்தியம் அயனாக இருந்தாலும் லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரியாக இருந்தாலும் நம்மளே அசம்பிள் பண்ணுறதுனால நம்ம எந்த மாதிரி சைஸுக்கு வேணுமோ அந்த மாதிரி அசம்பிள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பழைய இ பைக்காக இருந்தாலும் எந்த வாகனமாக இருந்தாலும் யூபிஎஸ்க்கு, பவர் ஸ்ப்ரேயர் மிஷினுக்கு, இந்த மாதிரி எந்த பேட்டரிக்கு நீங்கள் பேட்ரி தேவைப்பட்டதுனாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி கியர் பைக்கு, ஸ்கூட்டர் டைப்பு, எக்ஸலுக்கு எந்த வண்டியாக இருந்துச்சுனாலும் கன்வர்ஷன் பண்ணி ஓட்டிடலாம். ஓகே நண்பர்களே, அடுத்தது எக்ஸலில் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி லோடு இழுக்கிற மாதிரியும் கொஞ்சம் ஸ்பீடு கிடைக்கிற மாதிரியும் ஆல்ட்ரு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ அடுத்ததில் பார்க்கலாம்.